அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு எட்டயபுரம் போகிற பைபாஸ் ரோட்டில் இருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. மாப்பிள்ளையூரணி ரோட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 40 சென்ட் இருக்குது. நல்ல ஒரு ஸ்கொயரான வடிவத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறங்காட்டிக்கு ஹாஸ்பிட்டல், கம்பெனி, குடோன் இல்லைன்னா வந்துட்டு காம்பவுண்டு வீடு போல் கட்டுறதுக்கும் வந்துட்டு ஏற்றதான ஒரு இடமா இருக்கும். காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டாலும் வந்துட்டு நல்ல ஒரு வாடகை வரக்கூடிய கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை 8 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.